Hello government officers, இன்றைக்கி நம்ம தமிழ் அறிஞர்களும் தொண்டுகளும் அப்படின்ற டாப்பிக்கில் கவிஞாயிறு தம் க சொல்லக்கூடிய தா தாரா பாரதி அவங்கள தான் பார்க்க போகிறோம். கவிஞாயிறு அப்படின்ற அடைமொழிக்குரியவர் யாருன்னா கவிஞர் தாரா பாரதி. ஸோ தாரா அப்படின்னா ராதா, அதான் அவருடைய இயற்பெயர் தாரா ராதா. அவங்க எங்கே பிறந்திருக்காங்க? குவளைன்னு சொல்லக்கூடிய திருவண்ணாமலை ஊரில் குவளை அப்படின்ற இடத்துல. அம்மா அப்பா வந்து புஷ்பம் துரைசாமி அவர்கள். அப்புறம் வந்து டேட் ஆஃப் பர்த் பாருங்கள், நாற்பத்தி ஏழு பிப்ரவரி இருபத்தி ஆறில் பிறந்து மே பதிமூணு ரெண்டாயிரத்தில் இறந்துருப்பாங்க. ஸோ பாரதியின் கவிதைகள் வந்து கவர்ந்ததுனால தன் பெயரிலே ராதா அப்படிங்கிறத அவரே தாரா அப்படின்னு மாற்றிக்கொண்டு தாரா பாரதி, யார் பாரதியோட பற்றா இருக்கிறனால தாரா பாரதி அப்படின்னு மாற்றிக்கிட்டாங்க. இவரது முயற்சிகளுக்கு உறுதுணையாக இருந்த அமைப்பு தான் வந்து இலக்கிய வீதி. இவருடைய கல்வி பணிகள் பாருங்கள், அச்சிறுபாக்கம், காட்டாலங்குத்தூர், கூடுவாஞ்சேரி இந்த மாதிரி இடத்துல முப்பத்தி நாலு வருஷம் ஆசிரியராக இருக்காங்க. கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை வந்து முப்பத்தி ஆறு வருஷம் ஆசிரியராக இருப்பார். பணியாற்றிய பள்ளிகளில் மாணவர்கள் மீது தனி கவனம் செலுத்தினதுனால மாற்றுத் திறனாளி மாணவர்கள் மீதும் கவனம் செலுத்தியிருப்பார். இதெல்லாம் அவங்க ஒர்க் பண்ண ஒர்க்கிங் பிளேஸு எங்கே அப்படின்னா அந்த பயிற்சியை வந்து மைசூரில் வந்து பெற்றிருப்பார். பாரதி அந்த தலைப்பாகை கவிஞனின் தமிழ் படித்து கவிஞனானவன் நான் என்று அவரை வந்து அவரை பெருமையாக சொல்லிடுவார். அவரை படித்து தான் நான் வந்து கவிஞனாயிருக்கேன் அப்படின்னு பெருமையாக சொல்லிக்கிடுவார். அப்புறம் நிறைய கவிதைகள், எழுச்சியூட்டும் கவிதைகள்லாம் எழுதியிருக்காங்க. உரைநடை நூல்கள் அப்படின்னா வெற்றியின் மூலதனம். தாரா பாரதி வந்து என்ன சொல்வார்? க வெற்றியின் மூலதனம், அதுவும் பண்ணை புறம் தொடங்கி பக்கிங்காம் வரை, அதுவும் இவருடைய உரைநடை நூல்கள் தான். அப்புறம் கவிதை நூல்கள் வந்து இதெல்லாம் இவருடைய இது. பூமியை இடித்து தெருவாக்கு, திண்ணையை இடித்து தெருவாக்கு, விரல் நுனி வெளிச்சங்கள், இது எங்கள் கிழக்கு, இனி இவர் வேதம், புதிய விடியல்கள், இன்னொரு சிகரம், அப்புறம் பாரதம் அன்றைய நாற்றாங்கால், இது எல்லாமே இவருடைய கவிதைகள். அரசு அரசு இவருக்கு கொடுத்த சிறப்புகள் பார்த்திங்கன்னா டாக்டர் ராதாகிருஷ்ணன் அப்படின்ற விருதை வந்து இவருக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இவரோட நினைவாக வந்து ஹைக்கூ விருதும் ஆண்டுதோறும் கொடுத்துருக்காங்க. நாட்டுடைமையாக்கப்பட்ட வருடம் வந்து ரெண்டாயிரத்தி பத்து. இவர் இறந்ததே ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி பத்தில் நாட்டுடைமையாக்கியிருக்காங்க. சில கூற்றுகள் சொல்லியிருக்காங்க. தலை சிறந்த கவிஞர்வரின் என்பதாலும் சாதிக்கும் திறனுடையார் என்பதாலும் நிலைத்த புகழ் இக்கவிஞர் பெறுவார். வெள்ளி நிலா உலகும் பாராட்டும் எதிர்காலத்தில். இது வந்து இவரை பற்றி சுரதா அவர்கள் சொல்லியிருக்காங்க. அப்புறம் கவிஞர் ஈரோடு தமிழன்பன் வந்து வல்லமையும் கருத்து தெளிவும் நம்பிக்கை தரும் அளவிற்கு தாரா பாரதியுடன் விரவியுள்ளன அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் புல்வெளி எல்லாம் இது அந்த பாரதம் அன்றைய நாற்றாங்காலில் நம்மளுடைய ஸ்கூல் புக்ஸ்லேயே இருக்கும், ரீட் பண்ணிக்கோங்க. அப்புறம் திண்ணையை இடித்து தெருவாக்கு, இதெல்லாம் இவரது. பூமியின் கிழக்கு வாசல் இது. Thank you.